நில்லுடி, எங்க போயிட்டு வர? உன்னதான் கேக்குறேன், எங்க போயிட்டு வரேன்னு.
என்ன எங்களை கேவலப்படுத்தணும்னு முடிவு பண்ணிட்டியா?
அப்பா, நான் அப்படிலாம் செய்வேனா?
ஏ, இப்ப நீ பண்ணிட்டு இருக்கியே, அதுக்கு பேர் என்ன?
ஸ்வேதா, யாரோ ஒருத்தங்க சொன்னதை நம்பி நம்ம வீட்டு பொண்ண நாமளே தப்பா சொல்லக்கூடாது.
நீங்களே கேட்டு சொல்லுங்க, அவ யார பார்க்க போனான்னு.
யார வேணா பார்க்க போகட்டும், ஆனா நாம நம்ம பொண்ணு மேல நம்பிக்கை வைக்கணும். எனக்கு சௌமியா மேல ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிக்கை இருக்கு.
நான் எந்த தப்பும் பண்ணல மாமா.
சௌமியா, உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? நீ ஏன் கவலைப்படுற?
அப்புறம் எதுக்கு அவங்க அப்பா வந்து எங்களை கேவலமா பேசிட்டு போனாரு?
கேவலமானவங்களுக்கு மத்தவங்களுக்கு கேவலமா தான் பேச தெரியும். அவர் பேசிட்டு போனதுக்கெல்லாம் நீங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காதீங்க.
மாப்பிள, அவங்க கூட பேசிட்டு இருந்ததை பார்த்துட்டு வந்ததா சொன்னாரே, அது பொய்யா?
பேசிருக்கலாம். ஒரு பையனும் பொண்ணும் பேசினா அது என்ன தேச துரோகமா?
நம்ம பொண்ணை பிடிக்கலன்னு சொல்லிட்டு போனவங்களோட பையனோட இவளுக்கு என்ன பேச்சு வேண்டி கிடக்கு?
அப்பா, தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளுங்கப்பா. நான் அவனை பார்க்க போனது உண்மைதான். ஆனா அவன் மேல லவ் வந்து அவனை பார்க்க போனேன்னு நினைச்சுக்காதீங்க.
நீ அவனை பார்க்க போனதே தப்பு. நீ சொல்ற எந்த நியாயத்தையும் நான் ஏத்துக்க மாட்டேன்.
அங்கிள் பிளீஸ் கொஞ்சம் அமைதியா இருங்க.
அப்பா சொல்றது சரிதான் ராஜ். நம்மள கேவலப்படுத்திட்டு போனதை நான் இன்னும் மறக்கவே இல்ல.
சௌமியாவுக்கு அவன் மேல லவ் இல்லைன்னு சொல்லிட்டா இல்ல? சௌமியா, நீயே சொல்லுமா.
அவன் தான் என்ன லவ் பண்றேன்னு சொல்லி டார்ச்சர் பண்ணான். இன்னைக்கு நாலரை மணிக்குள்ள அவன் கிட்ட நான் லவ் சொல்லலனா பார்க் டவர்ல இருந்து குதிச்சு சூசைட் பண்ணிப்பேன்னு சொன்னான்.
செத்தா சாகட்டும், ஆனா செத்திருக்க மாட்டானே. செத்தானா இல்லையா?
இல்ல.
ஏன்னா ஒன்னு அங்க வர வைக்கிறது தான் அவனுடைய பிளான்.
சோ ஒரு உயிரை காப்பாத்துறதுக்காக தான் நீ அங்க போயிருக்க.
அதை தவிர வேற எந்த நோக்கமும் எனக்கு இல்ல மாமா.
அவனோட அப்பா உங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு இங்க வந்து மறுபடியும் எங்களை கேவலமா பேசிட்டு போனாரு.
சௌமியா, நீ போகும்போது இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு முன்னாடியே சொல்லியிருந்தா அதுக்கேத்த ப்ரிகாஷனோட உன்னை அனுப்பியிருப்போம். இல்ல நாங்க யாராவது உன் கூட வந்திருப்போம். இந்த வயசுல வர பிரச்சனைகளை நீங்களே தனியா சமாளிக்கலாம்னு நினைக்கிறது ரொம்ப தப்பு சௌமியா. ஆரம்ப கட்டத்திலேயே வீட்டுல சொல்லிடணும். வீட்டுல உள்ளவங்களோட சப்போர்ட் இருந்தாதான் உங்க பிரச்சனையை ஈஸியா சால்வ் பண்ண முடியும்.
உங்ககிட்ட எல்லாம் சொல்லாம போனது தப்புதான் மாமா.
இனிமே அவன் உனக்கு ஃபோன் பண்ணா என்ன பண்ணுவ?
நான் அட்டன் பண்ண மாட்டேன்.
வேற நம்பர்ல இருந்து ஃபோன் பண்ணா?
போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
சரி, உனக்கு அவனை பிடிச்சிருக்கா?
என்ன ராஜ், நம்ம வீட்டுக்கு மாப்பிள்ளையா வர அவனுக்கு தகுதியே கிடையாது.
அத நாம முடிவு பண்ண முடியாது ஸ்வேதா.
நாம தான் முடிவு பண்ணணும் மாப்ள. கண்டவனையெல்லாம் சௌமியா மனசுல வச்சுக்க முடியாது.
எனக்கு சத்தியமா அவன் மேல எந்த லவ்வும் இல்ல. அவன் தான் என் மேல உயிரே வச்சிருக்கிறதா சொல்றான். அவங்க அப்பா அம்மா பேசின பேச்சுக்கு இங்க வந்து எல்லார் காலையும் விழறேன்னு சொல்றான்.
எதையும் நம்பாத, எல்லாமே ஃப்ராடு.
அவனே ஃப்ராடுன்னு திட்டிட்டு வந்துட்டேன்க்கா.
இனிமே இந்த மாதிரி தப்பு பண்ண மாட்டேன்னு எனக்கு ப்ராமிஸ் பண்ணு.
சத்தியமா உங்களை மீறி நான் எதுவும் பண்ண மாட்டேன்க்கா.
உள்ள போ.
கடைசி வரைக்கும் அவன் மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கவே முடியல.
ராஜ், நம்ம கை காட்டுற வந்தா சௌமியாக்கு மாப்பிள்ள.
அப்படியெல்லாம் இன்னொரு மனசை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது ஸ்வேதா.
இல்ல மாப்ள, நாம புரிய வச்சு நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துடணும்.
இல்ல மாமா, லவ் விஷயத்துல இறுக்கி பிடிச்சாதான் எல்லையை தாண்டணுங்கிற வெறி வரும். அப்படி ஒரு சூழ்நிலைய நாமளே சௌமியாவுக்கு உருவாக்கி கொடுக்க கூடாது.
அப்பா, ராஜ் சொல்றத பார்த்தா சௌமியா நம்ம கிட்ட பொய் சொல்றாளோ?
மாப்பிள்ள சொல்றதையும் ஒதுக்கி தள்ளிட முடியாதுமா. நாமளும் சௌமியாவை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
Good morning ma'am.
Good morning madam.
Hmm good morning.
Good morning ma'am.
Hmm good morning. Good morning ma'am.
ஹலோ,
என்ன நிஷாமா, லோன் கிடைச்சிருச்சா?
அநியாய வட்டியா பத்து வட்டி வேணுமா? இதுல பிளாங்க் செக் வேற கேக்குறான்.
அது அவங்க கம்பெனி ப்ரொசீஜர் நிஷாமா.
வாங்குறதே கந்து வட்டி, இதுல என்ன ப்ரொசீஜர் வேண்டியிருக்கு? லோன் வேண்டான்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
அப்போ பணத்துக்கு என்ன பண்ண போறீங்க?
எப்படியாவது ஏற்பாடு பண்றேன். சரி, நான் வச்சிடுறேன். இந்த காவிய கந்து வட்டி கும்பல் கிட்ட போய் நம்மளை மாட்டி விட பார்த்தா. இன்னைக்கு சனிக்கிழமை, சம்பள நாள், ஆபீஸ்ல பணம் இருக்குமே.
இந்த வாரத்தோட ஒர்க்கை ஃபினிஷ் பண்றேன்னு சொல்லிட்டு பெயிண்டிங் கான்ட்ராக்டர் இன்னும் ஒரு வாரம் டைம் கேட்கறாரு. அது வரைக்கும் பேமெண்ட்டை கொஞ்சம் நிறுத்தி வைங்க.
அந்த ஆள் தான் முதல்ல ஃபோன் பண்ணி இன்னைக்கு பேமெண்ட் கிடைக்குமான்னு கேட்டான்.
சப் கான்ட்ராக்டர் எடுத்து பண்றவங்க பணம் வாங்குறதுலே குறியா இருப்பாங்க. பத்மினி வரானே,
அண்ணனும் தங்கச்சியும் ஆபீஸ்ல கூட இணை பிரியாம தான் இருக்கீங்களா?
நாங்க என்ன வெட்டியாவா பேசிட்டு இருக்கோம்? இன்னைக்கு பேமெண்ட் பண்றதை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம்.
சரி, இந்த வாரம் எவ்வளவு பேமெண்ட் பண்ண போறீங்க?
Twenty two lakhs.
பேங்க்ல இருந்து எடுத்துட்டு வந்தாச்சா?
ம், எடுத்துகிட்டு வந்தாச்சு.
கேஷா வச்சிருக்கீங்களா?
ம், லேபர்ஸ்க்கு செக்கு தர முடியாதுல்ல.
சப் கான்ட்ராக்டர்ஸ் பேர்ல செக் கொடுத்துட்டா அவங்க பேமெண்ட் பண்ணிக்கிட்டோம். நீ பணத்தை கம்பெனி அக்கௌண்ட்ல டெபாசிட் பண்ணிடுன.
எப்படியும் எட்டு லட்சம் ரூபாய் கேஷ் தேவைப்படும் பவித்ரா.
ஆம், அப்ப மீதி பணத்தை பேங்க்ல போட்டுட்டு வந்துருன.
வேண்டாம்,
பத்மினி, இவ்வளவு பெரிய டிரான்சாக்ஷனை கேஷ்ல பண்ணா ஆடிட்டிங்ல பிரச்சனை வரும்.
இந்த வாரம் பேமெண்ட் பண்ண வேணான்னு சொன்னேன். அடுத்த வாரம் சேர்த்து பண்ணிக்கலாம்.
சாரி, வாரம் வாரம் சனிக்கிழமை ஆச்சுன்னா நம்ம பேமெண்ட் கொடுத்தே ஆகணும்.
ஒரு வாரம் தர லேட் ஆச்சுன்னா அவங்க ஒன்றும் செத்துற மாட்டாங்க.
இப்போதான் பெரிய பெரிய பிரச்சனையிலேருந்து மீண்டு வந்திருக்கோம். லேபர்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு நம்பிக்கை வச்சு இப்போ தான் வேலை பார்க்குறாங்க. அதை கெடுத்துக்க வேண்டாங்கிறது என்னோட பணிவான வேண்டுகோள்.
இல்ல, எனக்கு பணம் இருபது லட்ச ரூபா தேவைப்படுது, அவ்வளவுதான்.
அதுக்காக லேபர் சேலரிக்காக வச்சிருக்கிற பணத்துல கை வைக்க கூடாது பத்மினி.
நான் எம்டி, நான் கேட்கறது என்னோட பணத்தை. நீங்க எதுக்கு குறுக்க வரீங்க?
நீ எப்படியாவது இருந்துட்டு போ. இந்த வாரம் சம்பளம் போடலனா திங்கக்கிழமையில இருந்து வேலை நடக்காது.
அத பத்தி நீங்க யாரும் கவலைப்பட வேண்டாம்.
நாங்க கவலைப்படாம வேற யார் கவலைப்படுவா? வேலை நின்னு போச்சுன்னா சொன்ன தேதியில பிளாட்ஸை ஹேண்ட் ஓவர் பண்ண முடியாது.
அறிவு, இருபது லட்ச ரூபா பணத்தை எடுத்து கொடுங்க.
மறுபடியும் கெட்ட பேர் வாங்கினா கம்பெனி நடத்துறது ரொம்ப கஷ்டமாக போயிடும் பத்மினி மேடம்.
பணத்தை தான் கேட்டேன், அட்வைஸ கேட்கல. என்ன லுக்கு?
அண்ணே எடுத்து கொடுங்க.
ஓ, இவங்க ஆர்டர் பண்ணாதான் எடுத்து தருவீங்களா? இதுல எவ்வளவு இருக்கு?
Twenty two lakhs. நான் லீவ் போட்டு கிளம்புறேன் பவி.
ஏன்னு
பேமெண்ட் கேட்டு என்கிட்ட தான் வந்து நிற்பாங்க. நான் என்ன பதில் சொல்றது பவி? இனிமே இந்த கம்பெனி பற்றி கவலைப்படுறது முட்டாள்தனம்.
அண்ணே, நான் இப்ப உடனே இங்கிருந்து போயாகணும். அதனால நீ இங்க கண்டிப்பா இருக்கணும்.
நீ எங்க போற பவி?
இந்த பணம் எங்க போகுதுன்னு எனக்கு தெரியும்.
ஓ, அந்த கொலை மேட்டரை பற்றி சொன்னியே,
ம், இம்மீடியட்டா ஆக்ஷன்ல இறங்கி ஆகணும்.
அப்போ பத்மினியை ஃபாலோ பண்ணி போறியா?
ம், அவளை ஃபாலோ பண்ணிட்டு போனா பணத்தை மீட்க முடியாது. நான் வேற ரூட்ல தான் போக போறேன்.
அக்கா, நான் ஆபீஸ் போயிட்டு வரேன்.
சரி சௌமி.
ம்.
சௌமி, நேத்து உன்னை அடிச்சதுக்காக ரொம்ப சாரி சௌமி. என் மேல கோபம் இல்லையே?
என்னக்கா நீ, அம்மா அடிச்சா அம்மா மேல யாராவது கோவப்படுவாங்களா? நாங்க தப்பு பண்ணா அடிச்சு திருத்துற உரிமை உனக்கு இருக்குக்கா.
என்ன நைட்ல அடி பகல்ல அன்பா?
அடிக்கிற கைக்கு தான் அரவணைக்கவும் தெரியும்.
ஓ சௌமியா, வாங்கின அடிக்கு நானா இருந்தா நைட்டோட நைட்டா வீட்டை விட்டு போயிருப்பேன்.
ராஜ், என்ன உசுப்பேத்தி விடுறீங்களா? நாங்க அக்கா தங்கச்சிக்குள்ள ஆயிரம் சண்டை போட்டுட்டு கூடிப்போம். நீங்க நடுவுல வந்து நாரதர் வேலை ஒண்ணும் பார்க்க வேண்டாம்.
எப்படி சௌமியா உன்னால அடியை வாங்கிக்கிட்டு ரோஷமே இல்லாம இருக்க முடியுது?
அடிச்சது அக்காவா இருந்தா ரோஷம் வந்திருக்கும். அம்மாவா நினைச்சதுனால ரோஷத்துக்கு பதிலா பாசம்தான் வந்திருக்கு. அடிச்சது அக்காவா இருந்தா ரோஷம் வந்திருக்கும். அம்மாவா நினைச்சதுனால ரோஷத்துக்கு பதிலா பாசம்தான் வந்திருக்கு.
சாரி, நீ ஆஃபீஸ் கிளம்புறப்போ நான் மைண்டை டிஸ்டர்ப் பண்ணிட்டேன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மாமா. அக்கா மூலமா எங்களுக்கு கிடைச்ச நீங்களும் இன்னொரு அப்பா தான்.
Thank you.
வரேன்க்கா.
ம்,
போயிட்டு வாமா.
வரேன் மாமா.
என்னாச்சு?
அவ
என்ன வேணும்?
சார், உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் சார்.
முதல்ல இந்த இடத்த விட்டு போ.
நான் இன்னும் பேசவே இல்லை, அதுக்குள்ளே போக சொல்கிறீங்க.
இதை பார், நல்லபடியா சொல்றேன், ஒழுங்கா இங்கிருந்து போயிடு. ஓகே?
இவன் எதுக்கு இங்க வந்தான்? அப்பனும் மகனும் ஷிஃப்ட் போட்டு சண்டைக்கு வர்றாங்களா?
உங்கள் கூட நான் சண்டைக்கு வரலைங்க சார், மன்னிப்பு கேட்டுட்டு போகலான்னு தான் வந்தேன் சார்.
உன் மன்னிப்ப குப்பை தொட்டியில போடு. இவன் கூட உங்களுக்கு என்ன பேச்சு மாப்ள?
நம்ம வீட்டுக்கு எதிர்க்க எதுக்கு நின்னுட்டு இருக்கேன்னு கேட்டுட்டு இருந்தேன்.
நம்ம வீட்டு வாசலையே மிதிக்க யோக்கியதை இல்லாத இவன் கூட என்ன பேச்சு வேண்டி கிடக்கு? உள்ள வாங்க மாப்ள.
அங்கிள் ப்ளீஸ், நான் இவர்கிட்ட கொஞ்சம் பேசணும். நேற்று சௌமியாவை எதுக்கு டவர் பார்க் வர சொன்னீங்க?
சார், சௌமியாவை பார்த்த முதல் நாள்லேயே அவங்கள லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் சார். எங்கள் அப்பா அம்மா பண்ண தப்புக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் சார்.
நீங்க பார்க்குக்கு வர சொல்லிட்டீங்க, ஆனா உங்களை பார்த்த உங்க அப்பா இங்க வந்து எவ்வளவு கேவலமா பேசினாரு தெரியுமா?
எங்கள் அப்பா ஒரு முட்டாளுங்க, மூட நம்பிக்கையில் ஊறி போன பழைய பெருச்சாளி. அதுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேங்க.
டேய், சும்மா சும்மா மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்காத, இடத்த காலி பண்ணு.
உங்கள் பொண்ணு சௌமியாவை நான் உயிருக்கு உயிராக லவ் பண்ணுறேன் சார்.
சௌமியா எனக்கு மனைவியாக வந்தால் நான் அதிர்ஷ்டக்காரனாக இருப்பேன் சார்.
இவ்வளோ தூரம் சௌமியாவை அசிங்கப்படுத்தின பிறகும் உங்க வீட்டுல வந்து அவ எப்படி வாழ்வா? உங்களை பெத்தவங்களும் எப்படி ஏத்துப்பாங்க?
சார் அவங்க யார் சார் சம்மதிக்கிறதுக்கு? இது என் லைஃப் சார், நான் தான் சார் டெசிஷன் எடுக்கணும்.
பெத்தவங்க சம்மதம் இல்லாம கல்யாணம் பண்றத நாங்க ஏத்துக்க மாட்டோம்.
நீங்கள் சம்மதிச்சா போதும், நான் வீட்டோட மாப்பிள்ளையாக வந்துடுறேன்.
சாரி, சௌமியா மனசுல நீங்க இல்ல, அதனால தேவையில்லாத கற்பனைகளை வளர்த்துக்காதீங்க.
சார் சௌமியா வெளியில் சொல்ல தயங்குறாங்க சார். நான் கேட்குறேன் சார், அவங்கள கூப்பிடுங்க சார், நான் கேட்குறேன் சார்.
நாங்க கேட்டுட்டோம். உங்க டார்ச்சரால தான் அவ டவர் பார்க்குக்கே வந்தாளாம். இனிமே எந்த டிஸ்டர்பும் பண்ணாதீங்க ப்ளீஸ்.
அப்போ எனக்கு கல்யாணம் பண்ணி தர மாட்டீங்களா
சௌமியாவை விட அழகான பொண்ணு உங்களுக்கு கிடைப்பா. கிளம்புங்க ப்ளீஸ்.
சார்? இப்போ சொல்கிறேன் சார், நீங்கள் சௌமியாவை யாருக்கு வேணாலும் கல்யாணம் பண்ணி கொடுங்க, அது உங்கள் விருப்பம் சார். ஆனால் நான் சௌமியாவை மறந்து வேற ஒருத்தியை கல்யாணம் பண்ணிப்பேன்னு நினச்சிடாதீங்க சார். ஜென்மம் முழுக்க நான் பிரம்மச்சாரியாக வாழ்ந்துட்டு போயிடுவேன் சார்.
அது ஓ முடிவு, அதை பத்தி எங்களுக்கு என்ன கவலை?
இப்ப கூட நீங்க வந்தது தெரிஞ்சா ஏதோ நாங்க தான் வர சொன்னதா உங்க அப்பா சண்டைக்கு வர போறாரு. நீங்க முதல்ல கிளம்புங்க ப்ளீஸ்.
இனிமே உங்களை தப்பாக பேசினா அவங்கள கொலை பண்ணிட்டு கூட ஜெயிலுக்கு போக தயங்க மாட்டேன்
நீங்க எமோஷனலா பேசுறதுனால எதுவும் ஆக போறதில்ல. நீங்க கிளம்புனா ரொம்ப நல்லா இருக்கும்.
சார். நீங்கள் சௌமியாவை கூப்பிடுங்க சார், ஒரே ஒரு வார்த்தை மட்டும் பேசிட்டு போயிடுறேன்.
ஏய், இதுக்கு மேல உனக்கு மரியாதை இல்லை. இடத்த காலி பண்றியா இல்லையா?
நீங்கள் சௌமியாவை மிரட்டி வச்சிருக்கலாம்ல, நான் பேசியே ஆகணும் சார்.
அப்படியா? சரி, ஒரு நிமிஷம் இருங்க, நான் கூப்பிட்டு வரேன்.
மாப்பிள, என்ன நீங்க இவன்லாம் ஒரு ஆளுன்னு இவன் பேச்ச கேட்டுட்டு இருக்கீங்க?
மாமா, டென்ஷன் ஆகாதீங்க, வெயிட் பண்ணுங்க.
நீங்கள் சௌமியாவை மிரட்டி வச்சிருக்கலாம்ல, நான் பேசியே ஆகணும் சார்.
அப்படியா? சரி, ஒரு நிமிஷம் இருங்க, நான் கூப்பிட்டு வரேன்.
மாப்பிள, என்ன நீங்க இவன்லாம் ஒரு ஆளுன்னு இவன் பேச்ச கேட்டுட்டு இருக்கீங்க?
மாமா, டென்ஷன் ஆகாதீங்க, வெயிட் பண்ணுங்க. அவன் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுமா?
சாரி மாமா, எனக்கு அவனோட முகத்துல முழிக்கவே விருப்பம் இல்ல.
சரி, சௌமியாவுக்கு உங்ககிட்ட பேச விருப்பம் இல்லையா? உங்க முகத்துல முழிக்கவே இஷ்டம் இல்லையா? போதுமா?
எல்லாரும் சேர்ந்து பாவம் பண்ணுறீங்க. கடவுள் இருக்கான் சார். சௌமியாவை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்க சார். அவளை என் உள்ளங்கையில் வச்சு தாங்குவேன் சார்.
டேய், முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறியா? எங்க பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்கு.
சௌமியா எனக்கு கிடைக்கலனா சத்தியமாக நான் பிரம்மச்சாரியாக தான் சார் இருப்பேன்.
வீடு வரைக்கும் வந்துட்டான், இதை வளர விடக்கூடாது. சௌமியா நிம்மதியா இருக்கணும்னா சீக்கிரமா ஒரு முடிவு எடுத்தாகணும்.
அப்பா
வந்து ஆஃப் அன் அவர் ஆயிடுச்சு, அவனுக்கு போனை போடுங்க.
வரட்டும் வரட்டும். இந்த பணத்தோட நிறுத்திக்க போறானா இல்ல இதுக்கு மேலேயும் பணம் கேட்டு தொல்லை பண்ணுவானான்னு தெரியலையே.
கிஷோரை தீத்து கட்டின மாதிரி இவனையும் தீத்து கட்டிட வேண்டிதான்.
வாய் வச்சுக்கிட்டு சும்மா இருந்திரா. எந்த நேரத்துல கிஷோரை கொலை பண்ணணும்னு சொன்னியோ இப்போ கிஷோரை கொன்ன கொலைகாரியாவே ஆயிட்டேன்.
அது நம்ம பிளான் பண்ணதானே.
நீ பிளான் பண்ணன்னு சொல்லு. கிஷோரை கொலை பண்ணி எனக்கு என்ன ஆக போகுது?
கொடுங்க.
இதோட நிறுத்திக்குவல்ல?
ஏன்? Don't worry, என்ன நம்பலாம்.
ம், இந்தா. இதுக்கு மேல தொல்லை பண்ணாம இருந்தா போதும்.
அண்ணி, பணம் கொடுக்க போற சாக்குல அவனை சட்டுன்னு தலைமையில இருக்க ஹெல்மெட்டை கழட்டி இருக்கலாம்ல.
அவன் முகத்தை பார்க்க எனக்கும் ஆசைதான். எதுக்கு பிரச்சனை? நாம ஒண்ணு செய்ய போய் அவன் வேற ஏதாவது செஞ்சுட்டானா என்ன ஆகுறது?
ம், சரி அண்ணி, வாங்க போலாம்.
முதல்ல ஒரு நல்ல ஹோட்டலுக்கு போய் நிம்மதியா சாப்பிடணும். வா போலாம்.
ம்.
Kavya,
டன்னா?
Done done. <laughs> இப்போ நாம எந்த நாட்டுக்கு சம்மர் வெக்கேஷன் போலாம்?
டூரிஸ்ட் விசா இல்லாம போறதா இருந்தா பக்கத்துல ஸ்ரீலங்கா, மால்தீவ்ஸ் இருக்கு. அதுக்கப்புறம்
ஓகே, இன்னைக்கு நைட் மாலத்தீவு போறோம். ஒரு மாசம் ஜாலியா என்ஜாய் பண்றோம். Okay?
Okay darling.
<laughs>